ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தூரில் ராயபாளையம் புதூரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ் ஆகுது நல்ல வீட்டு சுற்றியும் காம்பவுண்ட் வாலோட நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் யூனிட்டோட இந்த ஹவுஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க தெற்கு பார்த்தா சைட்டு கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் தேங்க் யூ வீவர்ஸ்